வணக்கம், நான் உங்கள் தாரா. இது kanavugalin Ratchasiye எபிசோட் நம்பர் 92. நான் சீக்கிரம் போகணும். அப்போ உங்க வரட்டு கௌரவத்துக்காக அவளோட வாழ்க்கையை அழிச்சிட்டு வாழாவட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, உங்க வீட்டுல அந்த கௌரவத்தை தாங்கி பிடிச்சுக்கணும், அப்படிதானே என்று சூர்யா கேட்கவும், ஆமா என்று கரிகாலன் சொல்ல, உடனே அருகில் இருந்த பத்மா, என்னப்பா இப்படி பேசினா எப்படி? உங்க வீட்டு பெரிய பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், தயவு செஞ்சு கொஞ்சம் அவளுக்கு இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கிற வழியை பாருங்க. கதிர் ரொம்ப நல்ல பையன், நல்ல வேலையில இருக்காரு, நிறைய சம்பாதிக்கிறாரு, நல்ல குடும்பம் என்று கதிரை காட்டவும் அவனை பார்த்து முறைத்தான் கரிகாலன். சம்மந்தி, நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டோம், இனி நீங்க தான் சொல்லணும் என்று சிவராமன் சொல்ல, சொல்லி முடிச்சிட்டீங்களா என்று தாரகையின் தந்தை கேட்டார். அருகில் இருந்த கரிகாலன், அப்பா நீங்க என்னப்பா பொறுமையா பேசிட்டு இருக்கீங்க என்று கேட்கவும், அமைதியா இரு கரிகாலா என்றவர், இங்க பாருங்க சம்மந்தி, எங்க குடும்பத்துக்கு இதெல்லாம் ஒத்து வராது. நாங்க ஊருக்குள்ள தலை நிமிந்து நடக்கிறதா இல்லையா? அவ தனியா இருந்தா கூட ஏதோ புருஷனை பிரிஞ்சுட்டா தனியா இருக்கான்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இப்போ கேவலமா பேச மாட்டாங்க என்று சொல்லவும் கதிருக்கு கோபம் வந்து விட்டது. ஏங்க, நாங்க என்ன ஊரை விட்டு ஓடி போயிட்டோமா, இல்ல ஏதாவது தப்பு பண்ணிட்டு வந்து நிக்கிறோமா என்று கதிர் கேட்கவும், ஓ சாருக்கு கோபம் வருதோ, நீங்க பண்ண காரியத்துக்கு எங்களுக்கு தான் கோபம் வரணும் என்று கரிகாலன் எகிரவும், அப்படி என்ன பண்ணிட்டோம் என்று கதிர் மல்லுக்கு நிற்க சிவராமனும் பத்மாவும் அவர்களை அமைதிப்படுத்தினர். சரி, இப்ப என்னதான் சொல்ல வரீங்க என்று பத்மா கேட்கவும், இருக்கையிலிருந்து எழுந்த கரிகாலன், எங்களுக்கு எங்க குடும்ப கௌரவம் தான் முக்கியம், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, நடக்கவும் விடமாட்டேன் என்று சொல்லி தனது காலரை தூக்கிவிட அவன் முன்னால் வந்து நின்ற சூர்யா, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும் என்றான். விடமாட்டேன் என்று கரிகாலன் சொல்ல, அதையும் பார்த்துடலாம் என்றான் சூர்யா. தாரகையின் தந்தை கோபமாக எழுந்தவர், ஏன் இந்த வீட்டுல பொண்ணு கொடுத்தோம்னு யோசிக்க வச்சிட்டீங்க சமந்தி என்று சொல்லிவிட்டு வெளியே செல்ல கதிரை பார்த்த கரிகாலன், நீ மட்டும் என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டு, அன்னைக்குதான் உன்னோட கடைசி நாள் என்று மிரட்டவும், இந்த மிரட்டலுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், போங்க சார் போங்க என்றான் கதிர். கதிரின் தோளை தட்டி கொடுத்த சூர்யா கரிகாலனை பார்த்தவாறு, உங்களால முடிஞ்சதை பாருங்க என்று சொல்லவும், பார்க்கதானே போறீங்க என்று சொல்லிவிட்டு கரிகாலன் வீட்டை விட்டு வெளியே வர தாரகையின் தந்தையும் அவர்களை பார்த்து முறைத்து கொண்டே கிளம்பினார். பானுமதியும் சித்ராவும் அவர்கள் பின்னால் செல்ல எத்தனிக்க, நீங்க எங்க போறீங்க என்று பத்மா கேட்கவும், வேற நாங்க என்ன சம்மந்தி பண்றது, அங்க போய் பாக்குறோம், அப்பதான் உங்களுக்கு ஏதாவது நாங்க தகவல் சொல்ல முடியும் என்று சொல்லவும், அதுக்கில்ல அவங்க கோவத்துல உங்களை ஏதாவது என்று சிவராமன் கேட்க, அதெல்லாம் பழகிடுச்சு சம்மந்தி, உங்களோட கோபம்லாம் எங்களை ஒண்ணும் பண்ணாது, பூவுக்கு எங்க இடத்துல இருந்து நீங்களே எல்லாத்தையும் பண்ணிருங்க சம்மந்தி என்று பானுமதி கண்ணீர் விட, இதெல்லாம் நீங்க சொல்லணுமா, நான் பாத்துக்கிறேன் என்றார் பத்மா. சரிங்க, நீங்க தாரகையை பத்திரமா பாத்துக்கோங்க, நாங்க போயிட்டு என்ன நடக்குதுன்னு அப்பப்ப தகவல் சொல்றோம் என்று சித்ரா சொல்லவும் சரி என்றனர். பானுமதியும் சித்ராவும் அங்கிருந்து கிளம்பினர். அவர்கள் சென்றதும் கவலையுடன் நின்ற பூங்குழலியை பார்த்த சூர்யா, நீங்க எதுக்கும் வரி பண்ணாதீங்க, நாங்க எல்லாரும் இருக்கோம் என்று சொல்ல, இல்லைங்க இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு என்றாள் பூங்குழலி. அவள் அருகில் வந்த பத்மா, ஏம்மா பயப்படுற? சூர்யா இவ்வளோ உறுதியா சொல்லிட்டான்ல, அவன் பாத்துக்குவான். நாங்க உனக்கு உன் அம்மா அப்பா ஸ்தானத்துல இருந்து எல்லாத்தையும் பண்றோம், சரியா என்றவர் திரும்பி கதிரை பார்த்து, தம்பி உங்க அம்மாவை கூட்டிட்டு வாங்க, ஜோசியரை பார்த்து கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிடலாம் என்றார். சரிங்க, நான் அம்மா கிட்ட பேசிட்டு சொல்றேன் என்றவன், அப்ப நான் கிளம்புறேன் என்றதும், அப்படியே நானும் கிளம்புறேன் அத்தை, ஹாஃப் டே லீவ் போட்டுட்டு தான் வந்தேன் என்றாள் பூங்குழலி. சரி போயிட்டு வாங்க, பயப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்று சிவராமன் சொல்லவும் அவர்கள் அனைவரிடம் சொல்லிவிட்டு கதிர் பூங்குழலி இருவரும் கிளம்பினர். வெளியே வந்த கதிர் பூங்குழலியின் பயந்த முகத்தை பார்த்தவன் அவள் கையை இறுக்கமாக பிடித்து கொள்ள பூங்குழலி அவனை நிமிர்ந்து பார்த்தாள். ஒன்னும் ஆகாது, பயப்படாதீங்க, பாத்துக்கலாம் என்று கதிர் தைரியமாக சொல்ல பூங்குழலிக்கு சற்று நம்பிக்கை வந்தது போல் இருந்தது. மனம் தெளிந்தவாறு பூங்குழலி கதிருடன் கிளம்பினாள். அவர்கள் சென்றதும் சூர்யாவின் வீட்டில் அவரவர் வேலையை பார்க்க சென்றுவிட தாரகை தனது அறைக்கு சென்றவள் யோசனையுடன் உட்கார்ந்திருந்தாள். அவளை பார்த்த சூர்யா ஏதோ கேட்க செல்ல சூர்யாவை பார்த்ததும் சட்டென முகத்தை திருப்பிக் கொண்டு எழுந்தவள், நான் சீக்கிரம் போகணும்னு சொல்லியிருந்தேல்ல, எப்போ உங்க வீட்டுல சொல்ல போறீங்க என்று கேட்க, சொல்றேன், ஆனா இப்போ உங்க அக்கா என்று சூர்யா பேசிக் கொண்டிருக்க, எந்த காரணமும் எனக்கு தேவையில்லை, நான் போகணும் அவ்வளவுதான் சூர்யா என்றதும், சரி சொல்றேன் என்றான். அதான் எப்போ என்று தாரகை பிடிவாதமாக கேட்கவும், பிளீஸ் தாரா சொல்றேன்னா விடு என்று சொல்ல, இல்ல எனக்கு இன்னைக்கு நைட்டே சொல்றீங்க என்று தாரகை கத்தினாள். அவளை பார்த்து முறைத்தவன், சரி சொல்றேன் போதுமா, இப்ப அமைதியாயிரு என்று சூர்யா சொல்லவும், நீங்க சொல்லலன்னா நானே நைட் பேசிடுவேன் என்றவள் அங்கிருந்து வெளியே சென்று விட சூர்யாவிற்கு தலையே வெடித்து விடும் போல் இருந்தது. மறுநாள் சூர்யா ஆபீஸிற்கு கிளம்பி வெளியே வர கிஷோரும் தயாராகி வந்தான். அவனை பார்த்த பத்மா, எங்கடா கிளம்பிட்ட, அதான் எக்ஸாம் முடிஞ்சிச்சுல்ல என்று கேட்க, மா அதான் நேத்தே சொன்னேன்ல, அண்ணா கூட ஆபீஸ்க்கு தான் போறேன் என்று சொல்லவும் பத்மாவால் அதை நம்பவே முடியவில்லை. டே கிஷோர், நீ நிஜமாவே ஆபீஸ்க்கு தான் போறியா என்று பத்மா கேட்க, ஆமாம்மா, என்ன பிளஸ் பண்ணுங்க என்று தன் பெற்றோர்களிடம் ஆசிகளை வாங்கி கொள்ள, பாத்தியா பத்மா, உன் பிள்ளைக்கு பொறுப்பு வரணும்னு சொன்னியே வந்துருச்சு என்று சிவராமன் சொல்லவும், நீங்க வேற அமைதியா இருங்க என்றவர், உனக்கு கஷ்டமா இருந்தா போக வேணாண்டா என்று பத்மா சொல்ல, மா விடுங்க, அவனும் வரட்டும், நான் பாத்துக்கிறேன் என்றான் சூர்யா. இல்ல சூர்யா அவனுக்கு என்று பத்மா ஏதோ சொல்ல வர, பத்மா கிஷோர் ஒன்னும் குழந்தை இல்ல, இனி அவன் லைஃப் அவன் பாத்துக்கட்டும் என்று சிவராமன் சொல்லவும், என்னமோ போங்க என்றார் பத்மா. தாரகையிடம் வந்த கிஷோர், அண்ணி போயிட்டு வரேன் என்று சொல்ல, ஆல் the best Kishore, நல்ல வேலையை கத்துக்கோ என்று சொல்லவும், சரிங்க அண்ணி என்று சொல்லிவிட்டு கிளம்பியவன் தனது தாத்தா பத்மா சிவராமன் என்று அனைவரிடமும் சொல்லிவிட்டு கிளம்பினான். சூர்யா காரை ஸ்டார்ட் செய்யவும், அண்ணா நீங்க கார்ல போங்க, நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் என்று கிஷோர் சொல்லவும் அவனை மேலும் கீழும் பார்த்த சூர்யா, என்னடா புதுசா கோவிலுக்கெல்லாம் போற என்று கேட்க, ஃபர்ஸ்ட் டே இல்லன்னா என்று கிஷோர் நெளியவும் அவன் முகத்தை வைத்தே சூர்யா கண்டுபிடித்து விட்டான். ஓகே ஓகே, தரிசனத்துக்கு தானே, போயிட்டு வா என்று சூர்யா சிரிக்கவும் புன்னகைத்த கிஷோர் பாயண்ணா என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ஓடிவிட்டான். கிஷோர் நேராக காயத்ரியின் வீட்டிற்கு தான் சென்றான். காயத்ரியின் அன்னை தந்தை எதற்கு வந்திருக்கிறான் என்று புரியாமல் பார்த்து கொண்டிருக்க, அங்கிள் உள்ள வரலாமா என்று கிஷோர் கேட்கவும் வாங்க என்று அழைத்து கொண்டு உள்ளே சென்றனர். அவன் குரல் கேட்டு சஞ்சனா ஓடி வந்து வெளியே எட்டி பார்க்க அவளை பார்த்து புன்னகைத்தவன், அங்கிள் இன்னையிலிருந்து அண்ணா கூட ஆபீஸ்க்கு போறேன் என்று கிஷோர் சொல்லவும் சந்தோஷம்பா என்றார் காயத்ரியின் தந்தை. அதை கேட்ட சஞ்சனாவிற்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அவளது அன்னை தந்தையை பார்த்த கிஷோர், ரெண்டு பேரும் என்ன பிளஸ் பண்ணுங்க என்று கேட்டவன் அவர்களது காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கி கொள்ள நல்லா இருப்பா என்று வாழ்த்தினர். சஞ்சனாவை பார்த்தவன் புன்னகைத்தவாறு கண்ணாலேயே சொல்லவும் அவளும் தலையாட்டியபடி மௌனமாக வாழ்த்தினாள். வாங்க தம்பி சாப்பிட்டு போலாம் என்று அவளது அன்னை கேட்க, இல்ல ஆண்டி பரவாயில்ல, வீட்ல இருந்து வரும்போது சாப்பிட்டு தான் வந்தேன், நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு கிஷோர் அங்கிருந்து கிளம்பவும் சஞ்சனாவை பார்த்த அவளது தந்தை போய் அனுப்பிட்டு வாமா என்று சொல்ல அவளுக்கு சந்தோஷமாக இருந்தது. வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்தவள் அவனுக்கு கை கொடுத்து ஆல் the best Kishore என்று சொல்லவும் thanks Sanju என்றான். என்ன வீட்டுக்கே வந்துட்ட என்று சஞ்சனா கேட்கவும், ஆமா என்னோட மாமனார் வீடு இது, இனி நான் எப்ப வேணா வருவேன் என்று கிஷோர் சொல்லவும் சரிதான் என்று புன்னகைத்தாள் சஞ்சனா. சரி சஞ்சு நான் கிளம்பவா என்று கிஷோர் கேட்க சஞ்சனா அவனை பார்த்து புன்னகைத்து கொண்டே இருக்கவும், ஏய் என்ன அப்படி பாக்குற, கிளம்பவான்னு கேட்டேன் என்று சொல்லவும் போயிட்டு வா என்றாள். இரண்டடி முன்னே சென்றவன் சட்டென திரும்பி வந்து லவ் you பொண்டாட்டி என்று சொல்லி அவளை அணைத்துவிட்டு ஓடிவிட்டான். அவனை பார்த்து புன்னகைத்த சஞ்சனா பிறகு காலேஜிற்கு சென்றாள். ஆபீஸிலிருந்து வந்த சூர்யா தாரகையை எப்படி சமாளிப்பது என்று யோசித்துக் கொண்டே அறைக்குள் வந்தான். அவன் நினைத்தது போலவே தாரகை முறைத்து கொண்டு உட்கார்ந்திருக்க எதுவும் பேசாமல் அமைதியாக வாஷ்ரூமிற்கு சென்று ஃப்ரெஷ் ஆகிவிட்டு வந்தான். இன்னைக்கு பேசுறேன்னு சொன்னீங்களே என்று தாரகை கேட்கவும் பேசுறேன் என்றான். எப்படி இந்த விஷயத்தை தனது அன்னை தந்தையிடம் சொல்வது என்று யோசித்துக் கொண்டே ஹாலிற்கு சூர்யா வர அங்கு கிஷோர், சிவராமன், தாத்தா, பத்மா என்று அனைவரும் உட்கார்ந்திருந்தனர். அவர்களுடன் வந்து உட்கார்ந்த சூர்யா எப்படி ஆரம்பித்தது என்று யோசித்தவன், அப்பா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்று சூர்யா சொல்லவும், சொல்லுப்பா என்று கேட்டார் சிவராமன். எல்லோரும் சூர்யாவையே பார்த்து கொண்டிருக்க அது வந்து என்று தயங்கவும், என்ன சூர்யா என்று பத்மா கேட்க, அம்மா தாரகைக்கு வேலை கிடைச்சிருக்குல்ல என்று சொல்லவும், இன்னும் நீங்க அந்த பேச்சை விடலையா என்று பத்மா கோபமாக கேட்கவும், அவ நெக்ஸ்ட் வீக் ஜாயின் பண்ணணுமா என்றான் சூர்யா. அதை கேட்ட பத்மா கோபத்தில் கத்த ஆரம்பித்து விட்டார். என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? 7 மாச புள்ளைய வயித்துல சுமந்துட்டு இருக்கா, இப்போ போய் வேலைக்கு போகணும்னு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க என்று டென்ஷனாக பத்மா கத்தவும் அறையிலிருந்து தாரகை வெளியே வர அவளை பார்த்து முறைத்தார் பத்மா.
இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.